வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு, திருமாங்கல்யத்தை எந்த கிழமைகளில் maatrralaam மற்றும் பெண்கள் திருமாங்கல்யத்தில் குங்குமம் வைப்பது எதற்காக அப்படின்னு பார்க்க போகிறோம். சங்க காலத்தில் இருந்தே திருமாங்கல்யம் அணியும் முறை தமிழ் சமுதாயத்தில் காணப்படுது. சங்க காலத்தில் நடந்த திருமணங்களில் மணப்பெண்ணை வாழ்த்தி அவளை மணவாளனுடன் ஒப்படைக்கும் பொழுது அதற்கு சாட்சியாக கட்டப்படுவதே திருமாங்கல்யம். திருமாங்கல்ய சரடுக்கு தாளம் என்று மற்றொரு பெயரும் உண்டு. பின்னால் இது தாலியாகவும் மாறியது. தாலியின் மகிமை மஞ்சள் கயிறு கட்டுதல் ஆகியவற்றில் அடங்கியிருக்கிறது தவிர பொன், பணம், சங்கிலி என்பதில் கிடையாது. பின்னால் இது பண வசதி படைத்தவர்களால் மஞ்சளானது பொன்னாகவும் மாறியது. மணமகன் மணமகளுக்கு தாலி கட்டும் சமயத்தில் கீழ்கண்ட மந்திரம் சொல்லப்படுகிறது. அந்த மந்திரம்: மாங்கல்யம் தந்துனானே மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சூபகே தத்பஜீவ சரதஸ்ததம். மங்களகரமானவளே, உன்னோடு இல்லற வாழ்வு நல்ல முறையில் நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த திருமாங்கல்ய சரடை உன் கழுத்தில் அணிவிக்கிறேன். என் மனைவியாக என்னுடைய சுக துக்கங்களில் பங்கு கொள்பவளாக சுப யோகங்களுடன் நூறாண்டு காலம் வாழ்க என்பதே இதன் பொருள். இந்த கருத்தை உணர்ந்து மணமகளும் தாலி கட்டினால் மணவாழ்வில் எல்லா நாளும் இனிய நாளே. திங்கள், செவ்வாய், வியாழன் ஆகிய நாட்களில் இத்தகைய சிறப்புமிக்க மாங்கல்ய கயிறு பழசாகிவிட்டால் அதை மாற்றுவது பெண்களின் வழக்கம். ஒரு சிலர் மாங்கல்யம் பழுதானால் புது மாங்கல்யத்தை செய்து அணிவதும் வழக்கம். அவ்வாறு மாற்றுவதை திங்கள், செவ்வாய் அல்லது வியாழக்கிழமைகளில் செய்வது நல்லது. மாங்கல்யத்தை அல்லது மாங்கல்ய கயிற்றை மாற்ற நினைப்பவர்கள் காலை உணவை அருந்தாமல் மேலே குறிப்பிட்ட ஏதாவது ஒரு நாளில் கோவிலுக்கு சென்று கிழக்கு நோக்கி அமர்ந்து மாற்றுவதும் நல்லது. இப்படி செய்வதன் மூலம் பெண்கள் தீர்க்க சுமங்கலிகளாக இருப்பர் என்பதும் ஐதீகம். மாங்கல்ய கயிற்றையோ அல்லது மாங்கல்யத்தையோ கண்டிப்பாக ராகு காலம், யமகண்டம் போன்ற நேரத்தில் மாற்றவே கூடாது. மேலும் மாங்கல்யத்திலும் மாங்கல்ய கயிற்றிலும் அதிகமாக அழுக்கு சேராமல் பார்த்து கொள்வது பெண்களின் முக்கிய கடமையும் ஆகும். அடுத்தபடியாக பெண்கள் திருமாங்கல்யத்தில் குங்குமம் வைப்பது எதற்காக அப்படின்னு பார்க்க போகிறோம். குங்குமம் என்பது ஆதிபராசக்தியின் அம்சமாகவே கருதப்படுது அல்லது பார்க்கவும் படுது. இதனை பெண்கள் தங்களது திருமாங்கல்யத்தில் வைக்கிறதுனால பெண்கள் தங்களது திருமாங்கல்யத்தில் வைப்பதால் அதனை கட்டிய கணவனின் ஆயுள் பெருகும் என்றும் நம்பப்படுது. அதோடு கணவனின் ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷ பாதிப்புகள் குறைந்து கணவனின் ஆரோக்கியமும் பெருகும் என்பது பெரியோர்களின் வாக்காகவும் இருக்குது. இயற்கை முறையில் விரலி மஞ்சள், வெண்காரம், படிகாரம், கஸ்தூரி மஞ்சள் ஆகியன சேர்ந்து அரைக்கப்பட்ட பொடியுடன் நல்லெண்ணெயும் கலந்து குங்குமம் தயாரிக்கப்படுகிறது. மஞ்சளும் காரமும் வேதி வினையாற்றி சிவப்பு நிறம் கிடைக்கிறது. இவ்வாறு தயாரிக்கப்படும் குங்குமமே அம்மன் கோவில்களில் பிரசாதமாகவும் வழங்கப்படுது. எனவே இதில் ஆரோக்கியமும் உள்ளது. அது மட்டுமல்ல, பெண்கள் நெற்றியிலும் திருமாங்கல்யத்திலும் குங்குமம் வைத்து கொள்றதுனால தீய சக்திகளால் அப்பெண்களை வசியம் செய்யவோ தொடரவோ முடியாது. காரணம், குங்குமம் அம்பாளின் அருளை பெற்று தரும். இது மட்டும் காரணம் கிடையாது. வெளிப்படையாக சொல்லணும்னா ஒரு சில கணவனை இழந்த பெண்கள், ஒரு சிலர் முதிர் கன்னிகள், பெற்றோர் திருமணம் ஆன பெண்களின் கன்னிகள் போன்றோர் திருமணமான பெண்களின் தாலியை ஏக்க பெருமூச்சுடன் பார்க்கும் பொழுது அதில் உள்ள குங்குமத்தில் பார்வைப்பட்டு அதன் எதிர்மறை தாக்கம் குறைந்து போகும் அல்லது விலகும் என்ற ஒரு நம்பிக்கையும் சொல்லப்படுது. நன்றி.